அனைவருக்கும் வணக்கம். பில்லி சூனியம் ஏவல் இவற்றை எல்லோருக்கும் எல்லோராலும் விரும்பிய போது செய்ய முடியுமா? இதற்கான விதிகள் என்னென்ன என்பனவற்றை ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்கிறது தொடர்ந்து பார்ப்போம். என்னுடைய ஜோதிட நண்பர்கள் பலரும் மாந்திரிகர் சிலரும் தம்முடைய ஜாதகத்தை பிறர் எவருக்கேனும் கொடுத்தாலும் அவர்கள் தமக்கு பில்லி சூனியம் ஏவல் செய்து விடுவார்கள் என்று நம்புகிறார்கள். உண்மையில் பயப்படவும் செய்கிறார்கள். இவற்றை செய்வதற்கு எதிராளியுடைய ஜாதகம் அவசியம் தேவை என்பதே ஒரு மூட நம்பிக்கை. இன்றும் பிரபல ஜோதிடர்களாக இருப்பவர்கள் பலரும் பில்லி சூனியத்தை நம்பாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அதற்குண்டான விதிகள் என்னென்ன என்பதெல்லாம் தெரியவில்லை என்பதை விட அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஜாதகங்கள் எதுவும் வரப்பெறவில்லை என்பதே உண்மை. அவர்கள் கூறுவது, அன்றைக்கு ஜெயலலிதா அவர்கள் கருணாநிதி அவர்களுக்கும், கருணாநிதி அவர்கள் ஜெயலலிதா அவர்களுக்கும் சூனியம் வைத்து சாதித்து விட முடியாதா என்பது கேள்வியாக இருந்தது. இன்றோ நடப்பு தலைவர்களை எதிரெதிர் முகாம்களில் உள்ள தலைவர்களை முன்னிறுத்தியும் பில்லி சூனியம் இல்லை என்றே பேசுகின்றனர். இவ்வாறான ஜோதிடர்களின் ஜாதகம் எப்படி ஐந்தாம் பாவகத்தை ஐந்தாம் அதிபதியை இயக்குகிறதோ அப்படியே அவர்கள் முடிவு எடுக்கிறார்கள். நாம் இதற்குண்டான ஜோதிட விதிகள் என்ன சொல்கின்றன என்பனவற்றை பார்ப்போம். கல்யாண வர்மா அவர்கள் எழுதிய சாராவளி என்ற நூலை கடலங்குடி பப்ளிகேஷன்ஸ் வெளியிட்டுள்ளது. இதில் பில்லி சூனியம் இவற்றால் பாதிக்கப்படக்கூடியவர்களின் ஜாதக அமைப்பில் உள்ள கிரக நிலைகளை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. இவ்விஷயங்கள் மற்ற எந்த நூல்களிலும் காண கிடைக்கவில்லை என்பது எமது அபிப்பிராயம். பில்லி சூனியம் ஏவல் வசியம் இவற்றிற்கு ஆபிசார யோகம் என்பது பெயராக அமைகிறது. இவற்றில் கூறப்படும் விதிகள் பலவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பொருந்தி வருகிறது என்பது எமது ஆய்வின் நிலை. அவையாவன: பாதகஸ்தானாதிபதி ஆறுக்குடையன் இவர்கள் தமது எதிரி வீட்டில் இருந்தாலும் அல்லது பாதகஸ்தானத்திலேயே இருந்தாலும், பாதகஸ்தான அதிபதி ஆறுக்குடையவன் தொடர்பு எவ்வகையில் இருந்தாலும், அதாவது சேர்க்கை, பார்வை, ஒருவர் வீட்டில் மற்றொருவர் மாறியிருப்பது, சாரம் பெறுவது என இப்படி இருந்தால் எதிரியினால் ஆபிசாரம் ஏற்படும். சரராசி லக்னமாகி 11இல் உள்ள செவ்வாயை ஆறுக்கு உடையவனால் பார்க்கப்பட்டாலும், ஜென்ம லக்னம் ஸ்திர ராசியாகி 9ஆம் இடத்தில் உள்ள செவ்வாய் ஆறுக்கு உடையவனால் பார்க்கப்பட்டாலும், ஜென்ம லக்கணம் உபய ராசியாகி செவ்வாய் 7ஆம் வீட்டிலிருந்து ஆறுக்கு உடையவனால் பார்க்கப்பட்டாலும் எதிரியின் மூலம் ஆபிசாரம் ஏற்படும். செவ்வாய் ஹோராநாதருடன் கூடியிருந்தாலும், லக்ன கேந்திரத்தில் இருந்தாலும், ஆறுக்குடையவன் லக்னத்தில் இருந்தாலும் ஆபிசாரம் உண்டு. இங்கு ஹோராநாதன் என்பவர் செவ்வாய் எங்கு இருக்கிறாரோ அது ஆண் ராசி என்றால் சூரியன் ஹோராநாதன், பெண் ராசி என்றால் சந்திரன் ஹோராநாதன் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது சூரியன் அல்லது சந்திரனுடன் இணைந்திருத்தல். ஆறுக்குடையவன் 1, 10 என்ற இடங்களில் அஸ்தங்கதனாக இருந்தாலும் அல்லது செவ்வாய் லக்னத்தில் இருந்தாலும் லக்னம் செவ்வாயால் பார்க்கப்பட்டாலும் ஆபிசாரம் ஏற்படும். பாதகாதிபதி சுபர் என்றால் மகா ஆபிசாரம் என்றும், பாபர் என்றால் சூத்ர ஆபிசாரம் என்றும் எடுத்துக்கொள்ள வேண்டும். கேது பகவான் 1, 4, 10 ஆகிய இடங்களில் இருந்து அதற்கு கேந்திரத்தில் மாந்தி இருந்தால் சூத்ர ஆபிசாரம். சரராசி லக்னமாகி செவ்வாயின் சேர்க்கை, பார்வை இவற்றை பெற்றாலும் லக்னத்தில் ராகு இருந்தாலும் சூத்ர ஆவிசாரம். ஸ்திரராசி லக்னத்தில் கேது இருந்து 7இல் சனி, 8இல் லக்னாதிபதி இருந்தால் சூத்ர ஆவிசார ரோகம். உபய லக்னத்திற்கு லக்னாதிபதி 7ஆம் இடத்தில் இருந்து லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் சூத்ர ஆவிசாரம், அதனால் உண்டாகும் நோய். 7ஆம் இடத்தில் 4ற்கு உடையனுடன் ராகு இருந்து லக்னாதிபதி தீய வீட்டில் இருந்தால் சூத்ர ஆவிசாரம். பிள்ளைகளால் செய்யப்படும் பில்லி சூனியம் ஏவல் எனப்படும் ஆபிசாரம். இதன் விதிகள்: லக்னத்தை செவ்வாய் பார்த்து 6க்கு உரியவர் 10ஆம் இடத்தில் இருந்தால் ஆபிசாரம். செவ்வாயும் லக்ன அதிபரும் லக்னத்தில் இருந்தாலும் அல்லது லக்னாதிபதி கேந்திரங்களில் இருந்தாலும் ஆபிசாரம். எதிரிகளால் உண்டாகும் ஆபிசாரம். இதன் விதிகள்: பாதகாதிபதி 7இலும் ராகு லக்னத்திலும் லக்னாதிபதி மற்றும் 6க்கு உடையவன் பாதகஸ்தானத்திலும் இருந்தால் அவர்களின் தசா காலத்தில் எதிரி மூலம் ஆவிசாரம் ஏற்படும். இம்மாதிரியான விதிகளை ஜாதகத்தில் நடப்பில் உள்ள தசா புக்தி அந்தர அந்தராதிகளுடன் ஒப்பீடு செய்து ஆய்வு செய்த பின்னரே ஒரு தீர்மானத்திற்கு வர முடியும். ஒருவருக்கு பில்லி சூனியம் ஏவல் வசியம் என்பவை ஏற்பட வேண்டுமானால் இந்த விதிகளும் அவரது ஜாதகத்தில் இருக்க வேண்டும். கூடவே அதன் தொடர்புடைய தசாபுக்தி அந்தரகாலங்களும் நடைபெற வேண்டும். அவ்வாறான தசாபுக்தி அந்தரகாலங்கள் இல்லையெனில் அவர்களுக்கு எவ்வித தீங்கும் ஏற்படாது. அதுபோக பாதிக்கப்பட வேண்டுமென்ற விதியும் எப்படி பாதிக்கப்பட வேண்டும் என்ற கர்மாவும் இருக்கும்போதுதான் அவை நடைபெறும். மற்றபடி எப்பொழுது வேண்டுமானாலும் யாராலும் யாருக்கும் மனம் நினைத்தபடி எவற்றையும் நிகழ்த்த முடியாது. அவரவர் கர்மாப்படியே நடக்கும். இதை புரிந்து கொண்டாலே தெரிந்து கொண்டாலே போதும். ஏவல் பில்லி சூனியம் வசியம் பற்றி கவலைப்பட வேண்டாம். 6ஆம் இடமான சந்தேகமும் சந்தேகத்திற்குரிய கிரகமான சனியும் நடப்பு தசாபுக்தி காலத்தில் சம்பந்தப்படும் போது அவர்களுக்கு எதிரிகளால் தங்களுக்கு பில்லி சூனியம் வைக்கப்பட்டு விட்டதோ என்ற எண்ணம் ஏற்படுமே தவிர அது உண்மையல்ல. அவர்களுக்கு கூடவே 8ஆம் பாவத்திற்கு உரிய விதியையும் ஏற்படுத்தும். அவ்வளவே. விதியால் நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றை தவிர வேறு ஒன்றை எவராலும் நிர்மாணிக்க முடியாது.